அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாத பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்பொழுது பிறக்க போகிறது. அதில் ஜனவரி மாத ராசி பலன்களை சொல்கிறேன். அதிலும் குறிப்பாக மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ராசி பலன் என்பது வானத்தில் கிரகங்கள் நகரக்கூடிய அந்த செயல்பாடு, அதை கோள்கள் சாரம், கோள் வந்து நகரக்கூடிய சாரம் வழி என்று சொல்வார்கள். இது வந்து ஒரு முப்பது முதல் நாற்பது சதவீத பலன் மட்டுமே இந்த ராசி பலன் நடக்கும். அனைவருக்குமே அவங்களுடைய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அந்த ராசி அடிப்படையில் முப்பது முதல் அதிகபட்சம் நாற்பது சதவீத பலன் மட்டும்தான் இந்த ராசி பலன் பலன்கள் நடக்கும். மீதி அறுபது முதல் எழுபது சதவீத பலன்கள் வந்து உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த நேரம், பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர், அதை கொடுத்தால்தான் ஜோதிடர்களிடம் வந்து நீங்கள் அதை கொடுத்து ஜாதகம் எழுதி அதன் மூலியமாக தான் நீங்கள் வந்து மீதி அறுபது முதல் எழுபது சதவீத பலனை வந்து தசாபுக்தி அந்தரம் என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையில் அந்த முழு பலன் மீதி அறுபது முதல் எழுபது சதவீத பலனை தெரிந்து கொள்ள முடியும். அதில் யோக தசை நடைபெறுகிறதா இல்லை அவயோக தசை, பிரச்சனைக்குரிய தசை கிரகங்கள் உங்களை இயக்குகிறதா, உங்கள் மூளையை உங்களுக்கு பிரச்சனை தரப்போகிறதா என்பதை எழுபது சதவீத பலன், முப்பது டு அறுபது டு எழுபது சதவீத பலன் அந்த உங்கள் பிறந்த ஜாதகத்தை தெரிய வரும். இது முப்பது முதல் நாற்பது சதவீதம் மட்டும் இந்த ராசி பலன். அதை உங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறேன். முதலில் மேச ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் மேச ராசிக்கு முப்பது முதல் நாற்பது சதவீத பலன் எப்படி இருக்கும்? மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய், அவர் நீச்சமாகவே இருக்கிறார். ஜனவரி மாதமும் அவர் நீச்ச வீட்டிலே இருக்கிறார். அதனால் ஜனவரி மாதமும் அவர் ஜ நீச்ச வீட்டிலே இருப்பது ஒரு வகையில் பிரச்சனைகள் தொடர்கிறது. இருந்தாலும் அந்த வீட்டிற்கு பதினொன்னாம் இடத்தில் அந்த வீட்டிற்கு பதினொன்னாம் இடத்தில் மேச ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் சனி இருப்பதும், அந்த இடத்தில் சுக்கிரனும் அங்கே உள்ளே நுழைந்து ஒரு அந்த சனியை சுபத்துவப்படுத்தி சுக்கிரனும் உள்ளே நுழைவதும் பதினொன்னாம் இடம் வலுப்பெறுவதால் மேச ராசிக்காரர்களுக்கு முதல் பதினைந்து நாட்களுக்கு அப்புறம் கொஞ்சம் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய அந்த ஒரு காலமாக இருக்கிறது. முதல் பதினைந்து நாட்களுக்கு பிறகு இந்த சுக்கிரன் வந்து நெருங்கி இந்த சனியை சுபத்துவப்படுத்துவதால் கொஞ்சம் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறது. ரெண்டாயிரத்தில் ஆல்ரெடி குரு இருந்து கொண்டே இருக்கிறார். ரெண்டு அவர் பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பில் இருக்கிறார். பதினொன்றாம் இடத்தில் இப்பொழுது சுக்கிரன் வருவது இந்த ஜனவரி மாதம் இந்த சனியை சுபத்துவப்படுத்தி அங்கே பணத்தை முதல் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலமாக இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது.
அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் புதன் கிரகம் இருப்பதும் ஒரு சுபகிரகமான புதன் கிரகம் இருப்பதும் ஒரு வகையில் நல்லது. தந்தை தந்த வழி பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு முப்பது சதவீதம் நன்மைகளை எதிர்பார்க்கலாம் இந்த மாதம். அதற்கடுத்து பத்தாம் இடத்தில் சூரியன் வந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி உள்ளே அங்கு ஒரு டிகிரிக்குள் உள்ளே இருப்பார். அப்ப தொழில் ஸ்தானத்திலும் அந்த சூரியன் வருவதும் ஒரு வகையில் ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு மேல் தொழில் விஷயத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றங்களை அடையப் போகிறீர்கள். எனவே எப்படி பார்த்தாலும் ஜனவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து, அதான் தை மாதம் பிற பிறக்கும் பொழுதிலிருந்து ஜனவரி அந்த பொங்கல், அந்த பொங்கலுக்கு அடுத்து தை மாதம் பிறந்தவுடன் அதிலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து நல்லபடியான சில மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மேச ராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பார்க்க போகும் ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்கு சிறப்பான காலம். ஏன்னா ராசிக்குள்ளே யார் இருக்கிறார்? குரு இருக்கிறார். மகிழ்ச்சி தரக்கூடிய அந்த அமைப்பில் குரு இருக்கிறது சிறப்பு. ராசிநாதன் சுக்கிரன் அவர் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அவர் ஜன இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடம் நட்பு வீடு, நட்பு வீடு. ஆனாலும் ச சனியோடு சேரு சேருகிறார். அப்போ சனியோடு சேருவது ராசிநாதன் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டாளி, நண்பர்கள், கூட்டாளி விஷயம், இந்த விஷயங்களில் இந்த சனி இருக்கிறது என்பதால் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் தொழிலை நல்லபடியாக செய்ய வைக்கும். ஆனால் சில வகையான சேர்க்கை, சில வகையான சில டிஸ்டர்ப். சனி என்பது ஒரு கெட்ட கிரகம் இல்லை. கெட்ட கிரகத்தோடு அந்த சுக்கிரன் நுழை இணைவது என்ன ஆகும்? ஒரு சில நடவடிக்கைகளில் சில மா கெட்ட சில வகையான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் பேக்கப் ஆகக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறது. ராசிக்குள் குரு இருப்பது மகிழ்ச்சி தொடர்ந்தாலும் சின்ன சின்ன டிஸ்டர்ப் மட்டும் இந்த சனியோடு சேருவதால் இருக்கும். ஆனாலும் தொழில் தொழில் விஷயத்திலும் எல்லா விஷயத்திலும் நல்லபடியாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த ரிஷப ராசிக்காரர்கள் இருக்கிறது. சுக்கிரன் இந்த பத்தாம் இடத்தில் வருவது, சனியோடு சேருவது சில காதல் எண்ணங்களை அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் அந்த ஜனவரி மாதம் வந்து இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு காதல் எண்ணங்கள் அதிகரித்து காதலர்களோடு சேருவது, இது போன்ற எண்ணங்கள் வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்களுக்கு சந்தோஷமான மாற்றங்களும் ஏற்பட போகிறது. எப்படி பார்த்தாலும் ஜனவரி மாதம் ரிஷப ராசிக்காரர்கள் நல்லாவே சந்தோஷமாகவே இருக்க போகிறார்கள். சின்ன சின்ன டிஸ்டர்ப் மட்டும் அவங்களுக்கு இந்த சனியோடு அந்த சுக்கிரன் ராசி அதிபதி சுக்கிரன் சேர்வது சின்ன சின்ன டிஸ்டர்ப் மட்டும் இருக்கும். மற்றபடி சின்ன சின்ன பேர் புகழுக்கு வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் பாவகிரகத்தோடு சேருவதால் பேர் புகழ் கொஞ்சம் கெடு கெடக்கூடிய மாதிரி ஒரு ஒரு அமைப்பு உருவாகுமே தவிர பெரிய அளவில் இருக்காது. சின்ன சின்ன டிஸ்டர்போடு மீதியெல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலமாக ஜனவரி மாதம் ரிஷப ராசிக்கு இருக்குது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அடுத்து பார்க்கும் ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி யார்? புதன். அவர் புதன் வந்து இந்த ராசிக்கு நேர் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ராசியை பார்க்கிறார். மிதுன ராசியை புதன் நேரடியாக அங்கே பார்ப்பது மிகவும் நல்ல விஷயம். மிதுன ராசியை ராசிநாதன் புதன் பார்ப்பது நல்ல விஷயம். அது முப்பது சதவீதம் இந்த புதன் கிட்ட சுப ஒளி இருப்பதால் முப்பது சதவீத சுப ஒளி இங்கு தருவதால் முப்பது சதவீதம் நன் நல்ல மாற்றத்தை உருவாக்கும். அதற்கடுத்து இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இங்கு இருக்கிற இருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு சில வகையான கோபங்கள், அவசரம், படபடப்பு, குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையான சிக்கல்கள் இதெல்லாம் தொடர்கிறது. ஏன்னா இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாக இருப்பதால் குடும்ப விஷயங்களிலும் பண விஷயத்திலும் பேச்சாலையும் பிரச்சனைகள் தொடர்கிறது செவ்வாய் நீச்ச செவ்வாய் இருப்பதால் இந்த ஜனவரி மாதம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு இருப்பது சில வகையான செலவுகளையும் அது செலவுகளை குரு செய்து கொண்டே இருக்க வைப்பார். அதற்கடுத்து அதற்கடுத்து ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இந்த ராசிக்கு வந்து ஐந்தாம் அதிபதி. அவர் ஐந்தாம் அதிபதி குழந்தையை கொடுக்கக்கூடியவர். அவர் சனியோடு சேர்வதால் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில டிஸ்டர்ப் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். சனியோடு இந்த சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி, ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் சேர்வதால் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனை, சில பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சில டிஸ்டர்ப் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் பணம், அதற்கடுத்து பேச்சு, இதிலிருந்து செவ்வாய் நீச்ச செவ்வாய் இருப்பதால் பிரச்சனைகள் இருக்கும். அவச கொஞ்சம் அவசரம், படபடப்பு, கோபத்தை உருவாக்கும். பிளஸ் அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஓரளவுக்கு அவர்களை முப்பது சதவீதம் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய புதன் அந்த ராசியை பார்ப்பதால் நல்லபடியாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மிதுன ராசிக்கு இது போன்று ஒரு சில நன்மைகளும் சில ஒரு முப்பது சதவீத நல்ல மாற்றங்களும் முப்பது சதவீத சில டிஸ்டர்புகளும் அவசரம், படப்படும், கோபம் இது போன்ற செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்ப விஷயத்தில் பிரச்சனைகளும் தொடர்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.